இப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். இப்படி ஒரு விளம்பரத்தை பண்ணி மக்களை ஏமாற்ற வேண்டியதுதான். கை மட்டும் குட்டியா இருக்க, ஏதாவது பேசி சமாளிப்போம். பெரியவரே நல்லா நடிக்கணும்.
நல்லா நடிக்கிறேன் சார். சரி சார், என் கூட எந்த நடிகர் நடிக்கிறாங்க?
நடிகர்லாம் யாரும் நடிக்கல, நீங்கள் நானும் மட்டும் தான் நடிக்க போறோம்.
அப்ப என்ன பண்ண சார்?
படமே இல்லைங்க, இதை பத்தின விளம்பரம்.
சரி சார், இதை பத்தி நான் என்னென்ன சொல்லணும்?
ஏங்க இதை பத்திலாம் நீங்க எதுவும் சொல்ல தேவையில்ல, அதெல்லாம் நான் சொல்லிப்பேன். நான் சொல்லி கொடுக்கறத மட்டும் நீங்க சொன்னீங்கன்னா போதும். இப்போ இது விலை வந்து 15,000 ரூபாய். 35,000 ரூபாய் சொல்லி 20,000 ரூபாய் விற்பேன்.
இல்ல சார், விலையே 5,000 சொல்றீங்க, 20,000 விற்கிறேன்றீங்க, எப்படி விற்பீங்க?
ஆமா, அது பிசினஸ் டெக்னிக்கல், அது எனக்கு தெரியும். உங்களை சொன்னதை மட்டும் செய்யுங்க.
சரிங்க, நான் இப்ப என்ன பண்ண சொல்லுங்க.
நீங்க என்ன பண்றீங்கன்னா நேரா படிக்கிற கீழே போய் நில்லுங்க. யாருன்னா கஸ்டமர் ஏறி வரும்போது நீங்க அவங்களுக்கு முன்னாடி ஏறி வாங்க.
அப்ப எனக்கு டைலாக் இல்லையா?
ஏங்க டைலாக் எல்லாம் இருக்குங்க, நீங்க ஏறி மட்டும் வாங்க. அதுக்கப்புறம் நான் சொல்ற டைலாக் நீங்க சொன்னீங்கன்னா போதும்.
நான் அடிக்கடிக்கு மறந்துடுவேன். என்ன டைலாக்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சொல்றேன் கேட்டுக்குங்க, சரிங்களா?
சரி சார்.
போங்க கீழே.
என்ன இவன் நடிக்க கூப்பிட்டு வாட்ச்மேன் வேலை கொடுத்துட்டான்.
டேய், மிஷின் வாங்கினா உடம்பு இறங்குமாடா?
அட வாக்கா, உடம்பு இறங்க.
பணம் கொடுத்து வாங்குறோம்டா.
அக்கா, உடம்பு குறையலன்னா பணத்தை ரிட்டர்ன் பண்றேன்னு சொல்லிக்கிறாங்கக்கா.
யாரோ வராங்க, மேல போக வேண்டியதுதான்.
ஏண்டா நான் குண்டா இருக்கேன், நான் வரேன், அவர் ஒல்லியா தான்டா இருக்காரு, அவர் ஏன்டா ஏறி போறாரு?
அவருக்கு என்ன பிரச்சனையா யாருக்கு தெரியும்? அட வாக்கா.
யாரோ வராங்க போல இருக்க. இது பிரீமியத்துல இன்னைக்கு ரேட்டு போயிட்டு இருக்குங்க. நாங்க விளம்பரம் பண்ணதுனால இது 35,000 ரூபாய் பொருள் உங்களுக்கு 20,000 ரூபாய்க்கு தரேன். நிறைய ஆர்டர்ஸ் வருது, எங்களால் அனுப்ப முடியல. தயவு செஞ்சு தப்பா நினைக்காதீங்க. உடனே முந்துங்க. நாங்க கொடுத்துருக்கிற ஃபோன் நம்பருக்கு உடனே ஃபோன் பண்ணி ஆர்டர்ஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இமீடியட்டா நாங்க அமுச்சு வச்சிருவோம். பல நாடுகள்ல இருந்து கேட்டுட்டு இருக்கீங்க, எல்லா நாட்டுக்கும் அமுச்சுட்டு இருக்கோம். ஓகே, நம்ம இதை தொடர்ந்து எல்லாருக்கும் சேவையா தான் செய்யறோம்னு சொல்லணும். ஏன்னா இதோடைய உண்மையான காஸ்ட் 35,000 ரூபாய் பொருள் உங்களுக்காகவே நாங்க 20,000 ரூபாய்க்கு தரோம். உடனே ஆர்டர் பண்ணுங்க.
அக்கா, நான் சொன்னேன்ல, ஃபாரின்ல மிஷின் அனுப்பிச்சுருங்கிறாங்களாம்.
ஆமாடா, நான் கூட நம்பலடா, இப்ப நம்புறேன்டா.
வாங்க,
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நம்மளும் வணக்கம் சொல்லுவோம். வணக்கம் சார்.
என்ன விஷயமா வந்தீங்க? என்ன டீட்டெயில் உங்களுக்கு வேணும்?
சார், உடம்பு குறையணும்னு சொன்னீங்களே, இந்த ஒரு மிஷின்லயே உடம்பு குறையும்?
உடம்பு மட்டும் குறையுது இல்லை பிரதர், கை வளரும், கால் வளரும், உள்ள கிட்னி வளரும், முடி வளரும், காது வளரும், மூச்சு சுவாசம் ஈஸியா இருக்கும், பார்வை நல்லாவும், இவ்வளவும் சேர்ந்தது தான் இந்த மிஷின்.
ஒரு மிஷின்ல இவ்வளவு விஷயம் இருக்கா சார்?
ஆமாம்மா, இது வந்து மல்டியான ஒரு மிஷின்மா.
உடம்பு குறையுன்னு சொன்னேன், அது நியாயம். கை கால் வளரும், கிட்னி வளரும், முடி வளரும்னு சொன்னேன். என்னடா இது அநியாயமாக்குது?
சார் சார் அதை எப்படி யூஸ் பண்ண கொஞ்சம் சொல்லி கொடுங்க சார்.
ஓகேம்மா, டெமோ உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்க. இந்த மிஷின்ல நீங்க இப்படி காலை வச்சுட்டு ரொட்டேட் பண்ணும்.
ஃப்ரண்ட்டு பேக்கு இது வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே இருக்கும் பாடி. இப்போ நீங்க இப்படியே பண்ணீங்கன்னா உடம்பு குறையும். இதையே இன்னொன்னு இருக்குமா, இந்த பாருங்க, இப்படி போகும்போது உடம்பு இப்படி போகணும், இப்படி போகும்போது இப்படி போகணும், இப்படி போகும்போது இப்படி போகணும், இப்படி போகும்போது இப்படி போகணும். ரெண்டு விதமா இருக்கு. இப்படியே பண்ணா உடம்பு எதுவுமே ஆடக்கூடாது, ஸ்ட்ரைட்டா இருக்கும். இப்ப பாருங்க, இப்படி பண்ணா தொடை இங்க இருக்கிற கொழுப்பு எல்லாமே குறையும். இப்ப இதுல ஒண்ணு, கை எப்படி வளரும் அப்படின்னு கேட்டீங்க இல்லையா, இதை பிடிக்க கூடாது, இதை பிடிக்கணும். இதை பிடிச்சி பண்ண பாருங்க, கை முன்னாடி போயிட்டு வருதா? எனக்கெல்லாம் ரொம்ப குட்டியா இருந்தது, இப்படிதான் இருந்தேன் நான். இந்த மிஷின்ல பண்ண பண்ணதான் எனக்கு கையே இந்த அளவுக்கு வளர்ந்ததுன்னா பாத்துக்கோங்களேன். பாருங்க, இப்ப கை இப்படி ஃப்ரீயா வந்து பாருங்க. இதுதான் காரணம். இது நீங்க தொடர்ந்து பண்ணீங்கன்னா இது வருமா. இந்த மிஷின்ல வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்ப நீங்க இதுல இப்படி பேலன்ஸ் பண்ணி நிக்கலாம். நின்னீங்கன்னா நீங்க நாளைக்கு போய் சர்க்கஸ்ல கூட வேலை செய்யலாம், கயிறு மேல நடக்கலாம். அதுக்கெல்லாம் இப்படியே நிக்கிற அளவுக்கு இதுல நீங்க பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அதை சொல்றது, இது மல்டி டேலண்டட், அதாவது மல்டியான மிஷின் அப்படின்றது. இந்த மிஷினுக்கு இந்த ஹேண்டிலும் கொடுத்துருக்கோம், இந்த ஹேண்டிலும் கொடுத்துருக்கோம். ஏன் இந்த ஹேண்டில் கொடுத்துருக்கோம்? சில டைம் நமக்கு தூக்கம் வரும். காலைல 4:30 மணிக்கெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணா இப்படி படுத்துக்க வேண்டியதுதான். படுத்துக்கிட்டே நீங்க இப்படி பண்ணலாம், புரியுதுங்களா? இப்படி படுத்துக்கிட்டே தூங்கினே செய்யலாம். அதுக்கும் இது யூஸ் ஆகுது. இன்னொன்னு, உங்களுக்கு ஒரு வேளை ஏதாவதுன்னா வச்சுக்கலாம், இப்படி கையை வச்சுக்கிட்டு, சாரி, இப்படி கையை வச்சுக்கிட்டு இப்படி தாளாட்டுற மாதிரியே இருக்கும் பாருங்க. நம்மள அம்மா மடியில பார்த்துருந்தா எப்படி இருப்போம், அது மாதிரி ஃப்ரீயா போய் போய் வரோம். உங்களுக்கு சில டைம் இந்த பக்கம் கழுத்து ஒரு மாதிரி இருக்குன்னா நீங்க இதுல சாஞ்சிக்கணும். இதுல சாஞ்சிட்டீங்கன்னா இப்படியே பண்ணிட்டு இருக்கோம். அம்மா தட்டி கொடுக்குற மாதிரியே இருக்குங்க, அந்த அளவுக்கு இருக்கு.
சோக்கா ஏமாத்துறான் போ.
டேய் டேய், எவ்வளவு விஷயம் சொல்லியிருக்காரு, மிஷின் வாங்கிடலாம்டா.
இருக்கா, ஒரு வேளை உடம்பு குறையலனா பணத்தை திருப்பி குத்துருவீங்களா?
மறந்து போயிட்டேன்டா, நல்ல வேளை கேட்ட நீ.
உடம்பு குறையலன்னா இவன் பணத்தை எப்படி திருப்பி கொடுப்பான்?
கரெக்ட் பிரதர், நீங்க கேட்டது தான் எங்க கம்பெனியுடைய மிக முக்கியமான விஷயம். உடம்பு குறையலன்னா 100% பணத்தை ரிட்டர்ன் பண்ணுவோம். ஆனா ஒண்ணு, 45 நாள் நீங்க தொடர்ந்து பண்ணணும். 45 நாள் பண்ண உடனே உங்களுக்கு அதற்கான ரிசல்ட் தெரியும். அப்படி இல்லைன்னா இங்க வந்து கேளுங்க, பணத்தை நானே ரிட்டர்ன் பண்ணுவேன்.
ஏக்கா அதான் இவ்வளவு சொல்றாருல, மிஷினை வாங்கிக்கலாங்க.
ஆ வாங்கிக்கலாம்டா.
2 நிமிஷம் என்னமோ பண்ணிட்டு 20,000 ரூபாய் ஏமாத்துறானே.
ஏண்டா நம்ம மிஷின் வாங்கிக்கலாம், ஆனா அவர் எதுக்கு வந்திருக்காருன்னு தெரியலையே.
ஓகே, நம்ம நம்பருக்கு நீங்க பணத்தை அனுப்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு டெலிவரி கொடுத்துருவோம். உங்களுக்கு டெமோ பண்ணி காமிச்சேன், பார்த்துட்டீங்க இல்லையா சார்?
ஏங்க என்ன தெரியல, ஏற்கனவே உங்ககிட்ட இந்த மிஷினை வாங்கி போனுங்க.
மிஷினை வாங்கி போனீங்களா?
நீங்க 45 நாள் பண்ண சொன்னீங்க, நான் 90 நாள் பண்ணிட்டேன். அவ்வளவு வெயிட்ல இருந்து இப்படி ஆயிட்டேன், அதுக்காக தான் வந்தேன்.
அதுக்கு வந்தேன்னா எனக்கு புரியல.
ஏங்க உடம்பு குறைச்சிச்சுங்க, ஒரு அழகாவது இருக்குல்ல.
ஏங்க 45 நாள் பண்ணிட்டு ஒரு 10 நாள் கேப் விட்டு கேப் விட்டு பண்ணோம். நீங்க தொடர்ந்து 90 நாள் பண்ணா இந்த மிஷினை பத்தி என்ன சொன்னேன்? Multi machine. நீங்க இப்ப என்ன பண்றீங்க, இப்படி தானே பண்ணிருந்தீங்க இவ்வளவு நாள். அப்ப என்ன பண்ணீங்கன்னா ஃப்ரண்ட்ல பண்ணீங்க, அப்போ உங்களுக்கு குறைஞ்சுது. இப்போ உங்களுக்கு உடம்பு கொஞ்சம் ஏற வேண்டியிருக்கு. அப்படியே திரும்பிக்குங்க. இப்படி திரும்பிட்டு இப்படி பண்ணுங்க. பண்ணீங்கன்னா எப்படி உங்களுக்கு குறைஞ்சதோ அதே மாதிரி ஏறும். இதை பாருங்க, இப்படி இப்படி பண்ணுங்க. நான் சொன்னேன்ல, ஸ்ட்ரைட்டா உடம்பு வச்சுன்னு பண்ணலாம். இல்லைன்னா இப்படி ஆகும்போது இப்படி, இப்படி பண்ணும்போது இப்படி, இப்படி ஆகும்போது இப்படி, இப்படி இப்படி பண்ணாலும் ஓகே. இப்போ நீங்க கையும் கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமா இருக்குன்னா இதை புடிச்சுக்குங்க. கொஞ்சம் கஷ்டமா இருக்க மாதிரி இருக்கும், ஆனா கவலைப்படாதீங்க. இது பண்றீங்கல்ல, அப்போ இப்படி போகும், இப்படி இப்படி போகும். அது இப்படியே பண்ணீங்க வச்சுங்களேன். இது புடிச்சனா சாரிங்க, நாங்க நீங்க குழப்பி போட்டு இதை பாருங்க. இப்படி இப்படி பண்ணீங்கன்னா கையும் நல்லா இருக்கும், காலும் நல்லா இருக்கும். இது ரிவர்ஸ்ல பண்றது. முதல்ல ஃப்ரண்ட்ல பண்ணீங்க, இப்ப ரிவர்ஸ்ல பண்ணுங்க.
அப்படியா சார்? ஓகே சார், பண்றேன் சார்.
டேய் இப்ப சொன்னா இல்லடா, இதை பண்ணுடா, உடம்பு ஏறும்டா உனக்கு.
சரியா சார், பணத்தை அமுச்சு விட்டேன், மிஷினை அமுச்சு விட்ருங்க.
அமிச்சிரேன் அமிச்சிரேன், நீங்க கிளம்புங்க சார்.
வாங்க வாங்க
நாலு பேசுறது பார்த்துட்டு உடனே பணம் கட்டு போகுதுங்க லூசுங்க. சார் 45 நாள் இந்த மாதிரி பண்ணா உடம்பு ஏறுமா?
யாருக்கு தெரியும்?
யாருக்கு தெரியுமா? நீங்க தானே இப்ப சொன்னீங்க 45 நாள் பண்ண உடம்பு ஏறுன்னு.
ஆமா சொன்னேன். இப்ப அதுக்குன்னா
அப்படி பண்ணிட்டு உடம்பு இறங்கலன்னா பணத்தை கேட்பாங்க. அப்ப என்ன பண்ணுவேன்?
பிஸ்னஸ் பண்ற எனக்கு அது என்ன பண்ணும், ஏது பண்ணும், எப்படி பேசணும் எல்லாம் எனக்கு தெரியும். இன்னைக்கு அமௌண்ட் மட்டும் நீ வாங்கின்னு கிளம்பு.
வந்து வச்சா நீ வாங்க போற, எனக்கு என்ன, என் பணத்தை கொடு.
உனக்கு பணம் தானே வேணும், கேஷியர்கிட்ட சொல்றேன், போய் பணத்தை வாங்கிக்கின்னு போ. திருப்பி இதே மாதிரி எப்போனா கூப்பிடுவேன், அப்போ வந்து கரெக்டாக போகணும்.
ஏகப்பட்ட ஆர்டர் வந்து சார். அவ்வளோ மிஷின் நம்ம கிட்ட இல்லையா, என்ன பண்ணுறது சார்?
இந்த மாதிரி சைக்கிள் ஷாப்புக்கு போ, பழைய சைக்கிளு ஹேண்ட்பேரு ஏதாவது இருந்தால் எல்லாத்தையும் வாங்கின்னு வா. அதை இது மாதிரி எதாவது கம்பியெல்லாம் ஃபிட் பண்ணி அமுச்சு விடலாம்.
பழைய சைக்கிளை வச்சு சம்பாதிக்கிறானா? எனக்கு கேஷியர் கேட்ட பணம் வாங்கி கொடுவாப்பா.
சார் இவர் கிஞ்சி நோட்டு தரணுமா நல்ல நோட்டு தரணுமா?
மிஷின்ல தான் பாயசு கீசுன்னா ரூபா நோட்டில் கொடுவாடா.
வாய் மூடுங்க. அந்த சில்லறை காயின் இருக்குல்ல, அது ஃபுல்லாக விட கொடுத்துரு.
சார் அந்த செல்லாத 4 நாள் 8 நாள் இவர்கிட்ட கொடுத்துட்டா சார்?
என்னது
பதறாருல அவரு, அறிவில்லை உங்களுக்கு. அந்த 5 காசு 10 காசுல சேர்த்து கொடு. வெறும் 4 8னா அவர் எங்க போய் மாத்துவாரு? புத்தி இல்லாம பேசுறீங்க. 5 காசு 10 காசு 20 காசு 4னா 8னா என்னெல்லாம் சில்லறை இருக்கோ அவர்கிட்ட கொடு.
உன் 4 நாள் வெட்டினா வானா, 5 பைசா 10 பைசா வானா, ஆட விடுறா சாமி, நீ பண்ற பிராடு வலிக்கு.
ஓ, இப்படி அமிச்சம் பத்தியா 10 பைசா கூட கொடுக்காம இப்படி நடக்கணும் பிசினஸ், புரியுதா? போய் அசம்பிள் பண்ணுங்க பழைய வண்டி வாங்கி.
சரிங்க சார்.
சார்.
சொல்லுங்க.
என்னத்த சொல்றது?
எதுவும் சொல்றதுக்கு இல்லைன்னா போங்க. எதுக்கு வந்தீங்க?
ஹலோ ஹலோ அக்கா சொல்லுங்க.
சார், நீங்க சொன்ன மாதிரி இந்த மிஷின் 45 நாள் நாங்க யூஸ் பண்ணி பார்த்தோம். எனக்கு உடம்பு கம்மியாகல, என் தம்பிக்கு உடம்பு ஏறவே இல்லை.
சரி, அதுக்கு நான் என்ன பண்ணோம்?
எங்க பணத்தை திருப்பி கொடுங்க.
இருங்க மேடம். என்ன பிரதர், 45 நாள் தொடர்ந்து நீங்க பண்ணீங்களா? பண்ணியிருந்ததுன்னா கண்டிப்பா உடம்பு இறங்கியும் இருக்கும், உங்களுக்கு ஏறியும் இருக்கும். நான் நம்பவே மாட்டேன், பொய் சொல்லாதீங்க.
சார் 45 நாள் நாங்கள் பண்ணோம், நாங்கள் போய் சொல்ல.
நல்லா யோசனை பண்ணி சொல்லுங்க. 45 நாள் தொடர்ந்து பண்ணீங்களா?
பண்ணுங்க, 45 நாள் தொடர்ந்து பண்ணோம்.
அக்கா இருக்கா, நடுவில் ஒரு 4 நாள் ஊருக்கு போனோம்ல நம்ம.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
ஏமா 45 நாள் தொடர்ந்து பண்ண சொன்னேன், நடுவுல 4 நாள் விட்டுருக்கீங்க. அப்புறம் எப்படி உங்களுக்கு உடம்பு ஏறும் குறையும்? தொடர்ந்து 45 நாள் பண்ணனா வராதுமா. இது உங்க மேல தப்பு வச்சுன்னு இந்த மிஷின் மேல தப்பு சொல்றீங்க, என்ன தப்பு சொல்றீங்க? போங்க, 45 நாள் தொடர்ந்து பண்ணி பாருங்க, ஓகே ஆகும்.
அக்கா அப்ப தப்பு நம்ம மேல தாங்க.
இப்போ கன்சல்டிங் ஃபீஸ் மட்டும் 1500 ரூபாய் கட்டிட்டு போங்க, புரியுதா உங்களுக்கு?
கன்சல்ட் ஃபீஸ் 1500 ரூபாவா? எதுக்கு
அட ராமா, உங்களுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். இந்த நேரத்துல ஒரு 25 மிஷின் வித்துருப்பேன். அந்த நேரத்துல உங்களுக்கு நான் இந்த டீட்டெயில் எடுத்து சொன்னேன், அதுக்கு தான் 1500.
ஏக்கா அவர் சொல்றதுல ஒரு நியாயம் இருக்குதுக்கா. அவர் வேலை விட்டுலாம் நமக்கு சொல்றாருல, அதனால தான் 1500 ரூபாய் கேட்குறாரு.
பையன் கேனத்தனமா இருக்கான், போட்டு பில்லு தீட்ட வேண்டியதான். தம்பி, ஒரு ஆளுக்கு 1500 ரூபாப்பா, ரெண்டு பேரும் சேர்ந்து 3000 ரூபாய்.
சார்? ரெண்டு பேருக்கும் ஒரே தடவை தானே சொன்னீங்க, அப்ப எதுக்கு 3000 ரூபாய்?
ஏக்கா உனக்கு இன்னும் புரியலையா? எனக்கு உடம்பு ஏறத்துக்காகவும் உனக்கு உடம்பு குறையத்துக்காகவும் சொன்னார்ல, அதுக்கு தான் 3000 ரூபாய்.
ஓஹோ, சரிடா.
சார் வேற எதனா தரணுமா?
அவனே சிக்கிறானே, கேட்பான். எப்பா GST 29% அதுவும் கொடுத்துருப்பா கரெக்டா?
பாத்தியாக்கா அவரே மறந்துட்டு இருப்பாரு, நம்ம தான் ஞாபகப்படுத்தி கேட்டு கொடுத்துட்டு போகணும்.
நீங்க கிட்டத்தட்ட அப்ப 40 நாள் தொடர்ந்து யூஸ் பண்ணிருக்கீங்க. சாரி, 45 நாள், நடுவில் 4 நாள் விட்டீங்க. உள்ள ரப்பரு வாஷரு இதெல்லாம் எதுனா போயிருக்கும், அதுக்கு ஒரு 1500 ரூபாய் கட்டிட்டு போங்க. அதுக்கப்புறம் எங்க ஆளுங்க வந்து அதை மாத்தி கொடுப்பாங்க.
இதெல்லாம் மாத்தணுமா?
உங்க இஷ்டம் சார், மாத்தாதீங்க. நாளைக்கு ரிப்பேர்னு வந்து நிற்காதீங்க சார். நல்லதுக்கு சொன்னா யாருமே கேட்கறது இல்லை சார். இப்பே மாத்தினா மறுபடியும் ஒரு 45 டேஸ் நீங்க இப்படி எப்படி அன்னைக்கு நான் சொன்ன பாருங்க, மறுபடியும் செஞ்சு காட்டுறேன் பாருங்க. இது இப்படி நீங்க பண்ணீங்கன்னா ஹெல்த் என்ன ஆகும், நல்லபடியா இருக்கணும்னு அன்னைக்கு சொன்னேன்ல.
சார் சார் வேணாம் சார், மறுபடியும் செஞ்சு காட்டி பணம் கேட்காதீங்க சார்.
ஏங்க செய்யறதுக்கு முன்னாடி இதை சொல்லியிருந்தேங்க, செஞ்சு காமிச்ச அப்புறம் பணம் கேட்காதீங்கன்னா என்னங்க அர்த்தம்?
வா, சும்மா இருக்க மாட்டேன் சார். இதுக்கு மேல எதுவும் செய்யாதீங்க சார், நான் பணம் கட்டிட்டு போயிடுறேன் சார். டேய் வாடா போலாம்.
இன்னைக்கு எந்த மிஷினும் விற்கலையே என்னடான்னு பார்த்தேன், இதுங்கிட்டே பில்லு போட்டேன். ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துற நாங்கள் இருக்க தான் செய்வோம்.